அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி வன்னியர். பெயர் நவீனா. படிப்பு 10ஆம் வகுப்பு. வயது 28. செவ்வாய் ஜாதகம். ராசி விருச்சிகம். நட்சத்திரம் கேட்டை. நிறம் மாநிறம். உயரம் 5.5, எடை 49. தந்தை விவசாயம், தாய் குடும்பத் தலைவி, உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர். சொந்த வீடு மற்றும் காலி நிலங்கள். இருப்பிடம் ஈரோடு மாவட்டம் பவானி. எதிர்பார்ப்பு: அரசு வன்னியர் மட்டும் படித்த நல்ல வேலையில் உள்ள 33 வயதுக்குள் வசதியான மணமகன் தேவை. ஈரோடு பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் குரு திருமண தகவல்.